நாசாவுடன் இணைந்து பல்வேறு நாடுகள் விண்வெளியில் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை அமைத்துள்ளன. விண்வெளி வீரர்கள் வாழவும் பரிசோதனைகளை மேற்கொள்ளக்கூடிய இடமாக இது செயல்படுகிறது. சர்வதேச விண்வெளி மையம் குறிப்பிட்ட பகுதிகளில் வானில் தெரியும் நேரம் பற்றிய தகவல்களை நாசா வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னையில் இன்று இரவு ஏழு ஒன்பது மணி முதல் வானத்தில் ஏழு நிமிடங்கள் வரை தென்பட்ட இந்த மையத்தை பொதுமக்கள் வெறும் கண்களால் கண்டு மகிழ்ந்தனர். இந்த ஆய்வு மையம் மணிக்கு சுமார் இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்தது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பெரியார் அறிவியல் மையம் போன்ற இடங்களில் இதனை காண சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அக்ஷய திருதியை முன்னிட்டு பொதுமக்கள் நகை வாங்குவார்கள் என்று சென்னையில் இன்று காலை ஏழு மணி முதலே நகைக்கடைகள் திறக்கப்பட்டன. நகைக்கடைகளில் பெண்கள் கூட்டம் அலைமோதியது. இந்நிலையில் சென்னையில் ஒரே நாளில் தங்கத்தின் விலை மூன்று முறை உயர்ந்தது. நேற்று ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் இன்று ஒரு சவரனுக்கு ஆயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் நகை பிரியர்களும் பெண்களும் அதிருப்தி அடைந்தனர். மலைகளின் அரசி என்றழைக்கப்படும் உதகமண்டலத்தில் ஆண்டுதோறும் ரோஜா மலர் கண்காட்சி நடத்தப்படும். இந்த ஆண்டிற்கான பத்தொன்பதாவது ரோஜா கண்காட்சியை தமிழக தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா மற்றும் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் எண்பதாயிரம் ரோஜா மலர்களை கொண்டு யானை, மான், புறா ஆகியவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் சுமார் இருபதாயிரம் ரோஜா மலர்களை கொண்டு பெரிய புறா மற்றும் பதினாறாயிரம் ரோஜா மலர்களை கொண்டு யானை ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இன்று தொடங்கிய ரோஜா கண்காட்சி வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. சென்னை கிண்டி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக தகவல் மற்றும் பயிற்சி மையத்தில் பழக்குழம்பு மற்றும் பாகு தயாரித்தல், உடனடி உணவுப் பொருட்கள் தயாரித்தல் குறித்த பயிற்சி வழங்கப்படவுள்ளது. இதில் திராட்சை, மாம்பழம், ஆரஞ்சு, நன்னாரி சிரப் ஆகியவை தயாரிப்பு முறைகள் குறித்து செயல்முறை விளக்கம் அளிக்கப்படும். உடனடி உணவுப் பொருட்கள் தயாரிப்பு பயிற்சியில் மசாலா வடை மிக்ஸ், ரவா இட்லி மிக்ஸ், புளியோதரை மிக்ஸ் ஆகியவை தயாரிப்பு குறித்து பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. மேலும் விவரங்களுக்கு சென்னை கிண்டி திருவிக்கா தொழிற்பேட்டையில் அமைந்துள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக தகவல் மற்றும் பயிற்சி மையத்தை அணுகலாம். பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வளர்க்கப்படும் செல்லப்பிராணிகளுக்கு உரிமம் பெறுவது கட்டாயம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அதன் உரிமையாளர்கள் தங்களது செல்லப்பிராணிகளுக்கு உரிமம் பெறுவதில் ஆர்வம் காட்ட துவங்கியுள்ளனர். இதற்காக சென்னை மாநகராட்சி சார்பில் பிரத்யேக இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் அனைத்து விவரங்களை உள்ளீடு செய்து ஐம்பது ரூபாய் பணம் செலுத்தி செல்லப்பிராணிக்கான உரிமத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இவ்வாறு உரிமம் பெறாத உரிமையாளர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது.